الحمد لله رب العالمين. والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين. نبينا محمد وعلى اله واصحابه اجمعين. وعلى من تبعه باحسان الى يوم الدين اما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே இன்று இந்த சபையில் அன்சார் சஹாபாக்களில் நபிசலுல்லாஹ் வசலம் அவர்கள் மதீனா வந்தபொழுது சிறுவராக இருந்த அல்லது வாலிப பருவத்தை எட்டிய ஒரு பருவத்தில் இருந்த ஒரு ஆகிய ஜெயித் பின் சாபித் ரதி அல்லாஹுவா அவர்களை குறித்து அவருடைய வாழ்க்கை தொடர்பாக சில குறிப்புகளை நாம் இன்ஷாலாக பார்க்கலாம் அன்பானவர்களே நபிசலுல்லாஹு அலிவாஸ்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனா பொழுது ஜெயித் பின் சாபித் அல் அன்சாரி ரதி அல்லாஹுவா அவர்களுக்கு பதினோரு வயது தான் பதினோரு வயது சிறுவராக இருந்தார்கள் நபிசலுல்லாஹூ அலிவாஸ்லம் அவர்கள் மதீனா வந்தபொழுது நபிசுல்லாஸ் அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது பனு நஜார் குடும்பத்தை சார்ந்த இந்த சிறுவரை பாருங்கள் யார் ரசூல்லாம் இவருக்கு குரானுடைய பதினேழு சூறாக்கள் மனப்பாடமாக உள்ளன என்று ஜெய்தின் சாபித்தை அழைத்து வந்தார்கள் நபிசுல்லாஸ் அவர்கள் இப்போதுதான் மக்காவில் இருந்து மதீனா வருகிறார் ரசூல் அவர்கள் வந்து ரசூலிடம் படித்து எல்லாம் மனப்பாடம் செய்யவில்லை ரசூல் வருவதற்கு முன்பாகவே ஏற்கனவே ரசூருடைய தாயிகள் வந்திருப்பார்களே மதினாவுக்கு முசாபின் ரதி அல்லாஹு அன் அப்துல்லா பின் அல்லாஹு அன் அவர்களிடம் படித்து கற்றுக்கொண்டிருப்பார் ஆகவே ரசூலை இப்போதுதான் முதல் முறையாக மதீனாவில் சந்திக்கிறார் ஆனால் ஏற்கனவே பதினேழு சூறாக்களை அவர்கள் மனப்பாடம் செய்திருந்தார்கள் ஆகவே பனு நஜார் குடும்பத்தினர்கள் ஜெய்தின் சாபித்தை அழைத்து வந்து சொன்னார்கள் யார் ரசூர் இந்த சிறுவரை பாருங்கள் அவருக்கு நீங்கள் வருவதற்கு முன்பாகவே பதினேழு சூறாக்கள் மனப்பாடமாக உள்ளன என்று அழைத்து வந்தார்கள் பிறகு நபி அவர்கள் அந்த சூறாக்களை ஓதி காண்பிக்க சொன்னார்கள் ஜெய்த்பின் சாபித் ரதிலானவர்கள் அந்த பதினேழு சூறாக்களை ரசூலுக்கு ஓதி காண்பித்ததும் அலிக் நபிசுலாஹு அலி வஸ்லம் அவர்கள் அவர்கள் ஓதி காட்டி அந்த சூறாக்களை விரும்பினார் அவர்கள் ஓதுகின்ற அந்த வழிமுறையை நபி அவர்கள் விரும்பினார்கள் என்று பார்க்கிறோம் ஜெய்பின் சாபித் ரதிலானவர்கள் நபிசுல்லாஸ்ம அவர்களுடைய வருகைக்கு முன்பாகவே குரானை ஆர்வமாக மனப்பாடம் செய்ததில் அவருக்கு படிப்பிலே குறிப்பாக மார்க்கத்துக்காக வேண்டி படிப்பதிலே எவ்வளவு ஆர்வம் இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அந்த ஆர்வத்தின் காரணமாக தான் நபிசலாஹு அலிவாஸ்லம் அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் மதீனாவில் யூதர்கள் பேசுகின்ற மொழி சூரியானி அல்லது இபராணி என்று சொல்வார்கள் அந்த மொழியை சஹாபாக்களில் யாராவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தேவை ஏற்பட்டது நவிஸ்வாஸ் யூதர்களுக்கு ஏதாவது கடிதம் எழுதுவார்கள் அல்லது யூதர்கள் ஏதாவது எழுதுவார்கள் அல்லது யூதர்கள் உடைய வேதத்தை படித்து அதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து வேண்டிய சில சந்தர்ப்பங்கள் வரலாம் அந்த விஷயத்தில் யூதர்கள் பொய் சொல்வார்கள் அதை கண்டுபிடிப்பதற்கு அவருடைய மொழி தெரிந்திருப்பது அவசியம் இப்படி பல காரணங்கள் இருக்கலாம் ஆக மொத்தத்தில் யூதர்களுடைய மொழி அந்த இப்ரானி அல்லது சூரியானி அந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது நபி சுலாசம் அவர்கள் ஜெயித் பின் சாபித்தை தான் தெரிவு செய்தார்கள் சிறுவர் பன்னிரெண்டு பதிமூணு வயசு அந்த நேரத்தில் அனைத்து ரசூர் அவர்கள் சொன்னார்கள் யூதர்களுடைய மொழியை நீங்கள் கற்றுக்கொண்டால் நன்றாக இருக்குமே என்று இப்படி சொன்ன பிறகு சய்பின் சாபித் ரதியுல்லாஹன் அவர்கள் யூதர்களுடைய அந்த மொழியை திறம்பட முறையாக கற்றுக்கொண்டார்கள் இவ்வாறு கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட காலமோ ஒரு வருடமோ அல்லது இரண்டு வருடமோ மூன்று வருடமோ கிடையாது மாறாக பதினேழு நாட்கள் பதினேழு நாட்களில் யூதர்களுடைய மொழி அவர்களை செய்தார்கள் கற்றுக்கொண்டார்கள் நபி சொல்லாஹு அலைவஸ்ல அவர்கள் சொன்ன காரணத்தினால் இந்த அளவில் கல்லா சுனத்தால் அவர்களுக்கு புத்தியை கொடுத்திருந்தான் அறிவாற்றலை கொடுத்திருந்தான் திறமையை கொடுத்திருந்தான் அந்த திறமையை அந்த அறிவை அவர்கள் மார்க்கத்துக்காக வேண்டி பயன்படுத்தி கொண்டார்கள் குரானுடைய கல்வியை கற்றுக்கொள்வதற்காக மார்க்க சேவைகள் செய்வதற்காக பதிர்போர் மற்றும் உகது போர் நடந்த காலத்திலெல்லாம் அவருக்கு பன்னிரண்டு பதிமூணு வயதுதான் ஆகவே அரசு அவர்கள் அவருக்கு போரில் கலந்து கொள்ள அனுமதி கொடுக்கவில்லை அகழ் போர் நடக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பதினாலு வயது இருந்திருக்கும் அப்போதுதான் தான் ஜெய்பின் சாபித்துக்கு போரில் கலந்து கொள்ளக்கூடிய அனுமதியை தந்தார்கள் ஆகவே அகழ் போரில் கலந்து கொண்டார் அடுத்து தபுக் போரிலும் கலந்து கொண்டார் தபுக் போரில் நடந்த ஒரு சம்பவம் என்று சொல்லப்படுகிறது நபிஸ்வலாஹு அலிவாசலாம் அவர்கள் தபுக் போருக்காக வேண்டி சஹாபா பெருமக்களை அழைத்துச் சென்ற பொழுது ஆரம்பத்தில் பனு நஜாருடைய அந்த பனு நஜார் குடும்பம் சொன்னோமே அன்சார் மக்களுக்கு மத்தியில் அந்த குடும்பம் சார்பாக அமாரா என்கிற ஒரு சஹாபி தான் கொடியை பிடித்திருந்தார் ஆனால் நபிசலாசம் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த கொடியை வாங்கி பின் சாபித் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள் தபு போரின் பொழுது பின் சாபித்துக்கும் ஒரு பதினேழு பதினெட்டு வயது இருந்திருக்கலாம் அமாரா அல்லது உமாரா என்கிற சஹாபியிடம் இருந்து அந்த கொடியை வாங்கி ஜெய்பின் சாபித்திடம் கொடுத்தார்கள் ஆகவே உமாரா என்கிற அந்த சஹாபி அந்த நபித்தோழர் நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனோ நான் ஏதாவது தவறு செய்த அந்த தவறின் காரணமாக ரசூசுலாசமர்கள் இந்த கொடியை வாங்கி ஜெய்பின் சாபித்து கொடுத்து விட்டார்களோ என்கிற அந்த உள்ளத்தில் ஒரு நெருடல் ஏற்பட்டது ரசூலிடம் வந்து கேட்டார்கள் யார் ரசூல் அல்லா ஹல் பலகா அன்னிஷை யார் ரசூல்லா என்னை குறித்து நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டீர்களா நான் ஏதாவது தவறு செய்ததாக அதற்கு நபி சுவாசம் அவர்கள் சொன்னார்கள் இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆனால் குர்ஆனுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் நான் இப்படி செய்தேன் அதாவது உங்களை விட ஜெயத் பின் சாபித்துக்கு குரானுடைய கல்வி அதிகமாக இருக்கிறது ஆகவேதான் உங்களுக்கு மேல் நான் ஜெயத் பின் சாபித்துக்கு முன்னுரிமை தந்தேன் என்பதாக நபி சொல்லாஹு அலி வசலம் அவர்கள் இந்த காரணத்தை சொன்னார்கள் அன்பார்வர்களே ஜெயத் பின் சாபித் ரதில் ஆனவர்களுக்கு கல்வி அதிகமாக இருந்தது குரானுடைய கல்வியின் ஒரு பகுதி தான் சொத்துரிமை தொடர்பான சட்டத்திட்டங்கள் அல்லா சுஹானுவ தாலா நிசா அத்தியாயத்திலே சொத்துரிமை சம்பந்தமாக ஒரு நான்கு ஐந்து வசனங்களில் சொத்துரிமை தொடர்பான சட்டங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறான் ஒரு சில ஹதீசுகளில் நபி சலல்லாஹு அலி அவர்கள் சொத்துரிமை தொடர்பான கூடுதல் சட்டங்களை சொன்னார்கள் ஒரு சில வசனங்கள் ஒரு சில ஹதீசுகள் தான் ஆனால் அந்த சில ஆதாரங்களில் இருந்து பலவிதமான சட்டங்களை இணைச்சு முடியும் சொத்துரிமை தொடர்பாக ஒருவர் இறந்து யாருக்கு எவ்வளவு பங்கு போய் சேரும் அந்த பங்கு எப்படி முறையாக பிரிப்பது என்கிற இந்த கல்வி சொத்துரிமை தொடர்பான கல்வி ஃபராஹித் என்கிற கல்வி என்று அழைக்கப்படும் அந்த கல்வி விஷயத்திலே அவர்கள் மிக சிறந்த ஒரு அறிஞராக இருந்தார்கள் நபிகள் நாயகம் சலுல்லாஹு அலி வசலம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே எந்தெந்த சஹாபிக்கு எந்தெந்த துறையில் திறமை இருக்கிறது என்பதை ரசூல் அவர்கள் பெயரை சொல்லி சொல்வார்கள் அந்த ஹதீசிலே அந்த வரிசையிலே நபி சொல்ல சொன்னார்கள் அஃப்ரோது உம்மதி என்னுடைய உம்மத்தில் சொத்துரிமை தொடர்பான அதிகம் கல்வி உள்ளவர் ஜெய்தின் சாபித் ரதியானவர்கள் ஆவார் என்பதாக நபி சொல்லுலாஹு அலி வஸ்லாமர்கள் சாட்சி சொன்னார்கள் இமாம் ஜுஹூரி என்கிற மிகப்பெரிய ஒரு தாபிரி பல சஹாபா பெருமக்களிடம் மார்க்கத்தை படித்த மார்க்கத்தை கற்றுக்கொண்ட மூத்த தாப்களில் ஒருவர் முகம் பின் ஷிஹாப் என்கிற அறிஞர் அவர்கள் சொல்கிறார்கள் இந்த சொத்துரிமை தொடர்பான சட்டங்களை எல்லாம் எழுதி பாதுகாத்து வைக்காமல் இருந்திருந்தால் அந்த கல்வியே மக்களை விட்டு போயிருக்கும் அந்த கல்வியுடைய நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் எழுதி பாதுகாத்து மக்களுக்கு ஜெய்த்பின் சாபித் தான் எடுத்து சொன்னார்கள் அவ்வாறு அவர்கள் செய்யாமல் இருந்திருந்தால் அந்த கல்வி மக்களை விட்டு எப்போவோ போயிருக்கும் என்பதாக இமாம் சுகரி அவர்கள் சொல்கிறார்கள் அன்பார் அவர்களே பின் சாபித் ரதியலான் அவர்களுடைய குரானுடைய இந்த கல்வியின் காரணமாக தான் ஜெய்பின் சாபித் ரசியான அவர்களுக்கு அபுபக்கர் சித்தி ரசைய ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டது நபீசுல்லாஸ்மர்கள் வஃாத் ஆகிவிட்டார் ரசூல் அவர்கள் வஃபாத்தாகும் பொழுது ஜெய்பின் சாபித்துக்கு இருபத்தி ஓரு வயது நபிசுல்லாஸ்மர்கள் வஃபாத்தான பிறகு சாபா பெருமக்கள் எல்லாம் ஒரு சகிஃபா பனி சாயிதா என்று பனி பனு சாயிதா கோத்திரத்தின் நிலர் கூடத்துக்கு கீழே சஹாபா உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள் நபிகள் நாயகம் லாஸ்மர்கள் விட்டார்கள் அடுத்த தலைவர் யார் அடுத்த ஹலீஃபா யார் என்று பேசி கொண்டிருக்கும் பொழுது முஹாஜிர் சஹாபாக்கள் மக்காவிலிருந்து வந்த சஹாபாக்கள் முஹாஜிரின்களிலிருந்து ஒருவர் தான் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று சொல்ல ஒரு பக்கம் அன்சார் சஹாபாக்கள் அன்சார் சஹாபாக்களில் ஒருவர் தான் ஹலீஃபா ஒருவர் வர வேண்டும் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல அப்போது சயித் பின் சாபித் அவர்கள் சொன்னார்கள் நபிகள் நாயகம் சலாஹூ அலி வஸ்லாம் அவர்கள் மக்காவிலிருந்து ஒருவர் ஆகவே முஹாஜிரீன்களில் ஒருவர் தான் இருக்க வேண்டும் நபிகள் நாயகம் எப்படி மக்காவிலிருந்து செய்து வந்த முஹாஜிராக இருந்தார்களோ மேலும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் அன்சார் இருந்தோமோ அதே போல்தான் முஹாஜிரீன்களிலிருந்து ஒரு தலைவர் இப்போதும் இருக்கட்டும் அவர்களுக்கு உதவியாளர்களாக நாங்கள் இருப்போம் என்று ஒரு இளம் பருவத்தில் உள்ள ஒரு வாலிபராக அவர் இருக்கிறார் இருபத்தி ஒரு வயது இப்படிப்பட்ட ஒரு அறிவுபூர்வமான ஒரு கருத்தை சொன்னார்கள் அபூபக்கர் சித்தி அவர்கள் சொன்னார்கள் இந்த இளைஞர் சொன்ன கருத்து தான் சரியானது நபிகல் நாயி முஸ்லாஸ் அவர்கள் சொல்வதாக நான் கேட்டிருக்கிறேன் மக்களுக்கு தலைவர் இமாம் என்று சொன்னால் அது குரை கோத்திரத்தை சார்ந்தவராக தான் இருக்க வேண்டும் என்று ரசூலும் சொல்லியிருக்கிறார் ஆகவே ஹலீஃபா வர வேண்டும் அவர்களுக்கு நீங்கள் உதவியாளர்களாக இருங்கள் என்று அபூபக்கர் அவர்களும் சொன்னார்கள் அபுபக்கர் அவர்கள் ஹலீஃபாவாக நியமிக்கப்பட்ட பிறகு அவருடைய ஆட்சி காலம் இரண்டு வருடம்தான் அந்த இரண்டு வருடத்தில் ஒரு முக்கியமான ஒரு போர் நடந்தது அந்த போருக்கு பெயர் யமாமா அந்த யமாமா என்கிற போர் முஸ்லிம்கள் சஹாபாக்கள் யாருக்கு எதிராக செய்தார்கள் என்று சொன்னால் முசைலமா என்கிற ஒருவன் இருந்தான் அவன் தன்னை நபி என்று சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தான் பொய்யான ஒரு நபி முசைலமா கதாப் அவனுக்கு எதிராக நடந்த போர்தான் தான் யமாமா என்கிற போர் அந்த போரில் நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள் அவன் தரப்பிலும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள் ஒரு வழியாக அவருடைய ஃபித்னா முடிவுக்கு வந்தது அவனும் கொல்லப்பட்டான் முசைலமாகவும் அந்த போரில் கொல்லப்பட்டான் நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்களே அதில் எழுபது பேர் ஹுரானை முழுமையாக மனப்பாடம் செய்திருந்த ஹாஃபிதுகள் குரானை முழுமையாக மனப்பாடம் செய்த ஹாஃபிதுகள் எழுபது பேர் அந்த போரில் கொல்லப்பட்டார்கள் இந்த சம்பவத்துக்கு போருக்கு பிறகு உமர் பின் ஹத்தாம் ரத்தியலானவர்கள் ஹலீஃபா அபுபக்கருடைய ஆலோசகர் ஆலோசனை தரக்கூடிய ஒரு நபராக அவர்கள் இருந்தார்கள் உமர் பின் ஹத்தாப் வந்து அபுபக்கரை சந்தித்து சொன்னார்கள் அமீர் உல் மினீன் அவர்களே இந்த போரிலே ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களில் எழுபது சஹாபாக்கள் குரானை முழுமையாக மனப்பாடம் செய்த ஹாஃபிதுகள் இந்த உலகத்தை விட்டு மற்ற ஹாஃபிதுகளும் செல்வதற்கு முன்பாகவே குரானை நாம் வரிசையாக எழுதி தொகுத்து உம்மத்துக்கு தந்து விடலாமே என்று சொன்னார்கள் எதற்காக இப்படி சொன்னார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் நபிகள்நாயகம் சல்லாஹம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு ஹுரானை ஓதி காண்பிப்பார்கள் மனப்பாடம் செய்ய வைப்பார்கள் பல ஹாஃப் ஹாஃபிஸ் சஹாபா பெருமக்கள் இருந்தார்கள் எழுத்து வடிவத்திலே நபிசுலாசமர்கள் சுரத்துல் ஃபாத்தியாவில் இருந்து அடுத்து சுரத்துல் பக்ரா சூரத்து ஆல் இம்ரான் அப்படின்ட்டு வரிசையாக சுரத்து நாஸ் வரை நபிசுலாசமர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எழுதி கொடுத்து விட்டு போனார்களா என்று கேட்டால் இல்லை எல்லா வசனங்களும் ரசூல் அவர்களுடைய முன்னேறையில் எழுதப்பட்டன ஆனால் எழுதி எழுதி நினைச்சுவார்கள் வரிசையாக இல்லாமல் அப்படியே வைத்து விடுவார்கள் சில வசனங்கள் தோலில் சில வசனங்கள் எலும்பில் என்று எழுதி அப்படியே மிக்சடாக நினைச்சுவார்கள் வைத்து விடுவார்கள் சுரத்துர் ஃபாத்தியாவிலிருந்து ஆரம்பித்தபடியே பார்த்து வரிசையெல்லாம் போத முடியாது அந்த விதத்தில் ரசூர் அவர்கள் நிச்சயவில்லை ஹுரானை தொகுத்து கொடுத்து போகவில்லை ஆனால் மனப்பாடம் செய்ய வைத்தார்கள் ஓதி காண்பித்தார்கள் பல சஹாபாவுக்கு ஹுரான் மனப்பாடமாக இருந்தது வரிசையாக மனப்பாடமாக இருந்தது வரிசையெல்லாம் சாபாவுக்கு தெரியும் ஆனால் ரசூருடைய காலத்தில் வரிசையாக அது எழுதப்படவில்லை ஒவ்வொரு வசனம் எழுதப்பட்டது ஆனால் வரிசையாக அது தொகுக்கப்படவில்லை ஆகவே உமர் பின் ஹத்தாப் சொன்னார்கள் அதை வரிசையாக நாம் எழுதி உம்மத்து கொடுத்து விடலாமே ஆரம்பத்தில் அபு பக்ர சித்தி ஹதிலான் அவர்கள் ரசூல் செய்யாத அந்த காரியத்தை நான் எப்படி செய்வது என்று யோசித்தார் ஆனால் பிறகு உமர் பின் ஹத்தாப் அவர்கள் அடிக்கடி அந்த ஆலோசனை தர அபு பக்ர சித்தி ஹதிலான் அவர்கள் அந்த தேவை உணர்ந்தார்கள் ஆம் இவர் சொல்வது சரிதான் இந்த வேலை நாம் செய்யாமல் குரானுடைய கல்வி உள்ள குரானுடைய ஹாஃபிதுகள் சஹாபாக்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டால் குரான் எந்த வரிசைப்படி ஓத வேண்டும் என்று மக்களுக்கு தெரியாமலே போய்விடுமே சரி உமர் சொல்வது சரிதான் என்று சரி அந்த பணியை செய்யலாம் என்கிற முடிவுக்கு வந்தார்கள் சரி குரானை வரிசையாக எழுதி கொடுக்கக்கூடிய தொகுத்து கொடுக்கக்கூடிய இந்த பொறுப்பை யாருக்கு தருவது என்கிற பேச்சு வரும் பொழுது அபு பக்கர் சித்தி ஹதில்லான் அவர்கள் உமர் பின் ஹத்தாப் ரதில்லான் அவர்கள் இந்த மூத்த இரண்டு சஹாபாவும் அந்த பொறுப்புக்காக வேண்டி தேர்வு செய்த சஹாபி தான் ஜெய்தின் ரஜில்லாஹான் இப்போது அவருக்கு வயது என்னது இருபத்தி இரண்டு வயது இருபத்தி இரண்டு வயதுன்னு சொன்னால் என்ன யோசித்து பாருங்கள் காலேஜில் ஒரு டிகிரி படித்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது இல்லையா ப்ளஸ் டூ முடித்து மூணு வருடம் ஒரு கிராஜுவேஷன் படித்து இன்னொரு டிகிரி அடுத்து ஒரு ரெண்டு வருடம் டிகிரி படிக்கக்கூடிய வயது அது பெரிய மூத்தவர் வயதில் மிக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது இருபத்தி இரண்டு வயது இரண்டு டிகிரி படிக்கக்கூடிய ஒரு காலம் அது அந்த வயதில் பாருங்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பை அபுபக்கர் அவர்கள் செய்து தந்தார்கள் அதை குறித்து அனுபவத்தை சாபித் பகிர்ந்து கொள்ளும் பொழுது சொல்கிறார்கள் குரானை தொகுத்து தரும்படி அபுபக்கர் உமர் எனக்கு அந்த பொறுப்பை தந்தார்களே அது எவ்வளவு எனக்கு பாரமாக தெரிந்தது என்று சொன்னால் அந்த பொறுப்புக்கு பதிலாக ஒரு பேச்சுக்கு ஒரு மலையை காண்பித்த அந்த மலையை தூக்கி இங்கு வையுங்கள் என்று சொல்லியிருந்தால் அது பாரமாக எனக்கு தெரிந்திருக்காது அந்த அளவிற்கு குரானை தொகுத்து தரும்படி சொன்ன அந்த பொறுப்பு எனக்கு மிக பாரமாக தெரிந்தது பாரமாக தெரிந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அது அல்லாஹ்வுடைய கலாம் அது அதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக கவனித்து தான் நினைச்ச முடியும் எழுத முடியும் தொகுக்க முடியும் அதில் ஏதாவது சின்ன தவறு செய்துவிட்டால் மிகப்பெரிய ஜவாப்தாரியா அல்லாவிடத்தில் ஆக முடியும் இல்லையா அல்லாஹுபான் தாலாவுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அல்லாஹுடைய வேதம் தொடர்பான பணி இது ஆகவே அதை மிகப்பெரிய ஒரு பாரமாக அவர்கள் பார்த்தார்கள் ஆனால் அந்த பொறுப்பை அவ்வளவு சிறப்பாக அவர்கள் செய்தார்கள் அவர்கள் நினைத்திருந்தால் என்ன செய்திருக்கலாம் நானே ஒரு ஹுரானுடைய தான் எனக்கு ஹுரான் வரிசையாக தெரியும் எனக்கு ஒரு ஆறு மாதம் நேரம் தாருங்கள் அவகாசம் தாருங்கள் தினமும் உட்கார்ந்து வரிசையாக எழுதி ஆறு மாதத்தில் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கலாம் ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை மாறக ஹுரானை தொகுக்கக்கூடிய இந்த பணியில் நூற்றுக்கணக்கான கணக்கான சகாபாக்கள் கலந்து கொள்ள வேண்டும் எத்தனை மக்கள் கலந்து கொள்வார்களோ கலந்து கொண்டு அத்தனை மக்களும் அதை அங்கீகரித்து பிறகு அது உம்மத்துக்கு மத்தியில் அந்த குரான் தொகுக்கப்பட்ட நிலையில் வெளியே வருமோ அதே அளவுக்கு ஹுரானுடைய உறுதி தன்மை அதிகமாக இருக்கும் ஒரே ஒரு சஹாபி தனியாக உட்கார்ந்த ஆறு மாதத்தில் எழுதி கொடுத்திருந்தால் உறுதித்தன்மை தன்மை அந்த அளவிற்கு இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள் ஜெயித் பின் சாபித் என்கிற ஒரு சஹாபி எழுதி கொடுத்த ஹுரான் இது ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கலாம் என்கிற ஒரு பேச்சு வந்திருக்கலாம் ஆனால் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அல்லது ஓரிரண்டு சஹாபா பெருமக்களை மாத்திரம் தன்னோடு அழைத்து கொண்டு ஹுரான் எழுதவில்லை மாறாக நூற்று கணக்கான சஹாபாக்கள் அந்த பணியில் ஒன்று சேரும் விதத்தில் செய்தார்கள் குரானை எழுதி கொடுத்தார்கள் ஆகவேதான் இது ஒவ்வொரு காலத்திலும் ரசூஸ்ஹாசம் அவர்களுக்கு அடுத்து சஹாபா தாபின் தபு தாபின் என்று ஒவ்வொரு காலத்திலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த தலைமுறைவுக்கு தலைமுறைக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த ஹுரான் என்னது வாழையடி வாழையாக நமக்கு கிடைத்திருக்கிறது இது யாரும் ஒரு நபர் அடுத்த தலைமுறை ஒரு நபருக்கு சொல்லி கொடுத்து அந்த ஒருவர் அடுத்த தலைமுறையில் ஒரு இரண்டு மூன்று நபர்களுக்கு சொல்லி கொடுத்து இப்படி எல்லாம் வரவில்லை ஒவ்வொரு தலைமுறையிலும் நூற்றுக்கணக்கான மக்கள் அல்லது லட்சக்கணக்கான மக்கள் அடுத்த தலைமுறையில் சொல்லி கொடுத்து அந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அடுத்த தலைமுறையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த ஹொரானை சொல்லிக் கொடுத்து இப்படிதான் கிடைத்திருக்கிறது மிக உறுதி தன்மையோடு அதில் சின்ன ஒரு புள்ளி தொடர்பாக கூட சந்தேகப்பட முடியாது ஆகவேதான் எடுத்த முடிவு என்ன குரானை அவர்கள் எப்படி தொகுப்பார்கள் என்று சொன்னால் எழுதி கொடுப்பார்கள் என்று சொன்னால் ரசூலுடைய காலத்தில் ரசூலுக்கு முன்னால் சஹாபாக்கள் உட்கார்ந்த அந்த வசனங்கள் எழுதியிருப்பார்களே அந்த பிரதிகள் எல்லாமே பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருந்தன தோல்களில் எலும்புகளில் மர கட்டைகளில் எல்லாம் அதையெல்லாம் எடுத்து வரிசையா உதாரணத்திற்கு சுரத்துல் ஃபாத்திஹா என்று எடுத்தால் சுரத்துல் ஃபாத்திஹா எழுதப்பட்ட எலும்பு அல்லது தோல் எடுங்கள் என்று தேடி இருப்பார்கள் எடுத்து ஜெய்பின் சாபித் கேட்பார்கள் சுரத்துல் ஃபாத்திஹா எழுதப்பட்ட இந்த தோல் அல்லது இந்த எலும்புக்கு யாராவது சாட்சி சொல்ல முடியுமா ரசூலுக்கு முன்னால் இது எழுதப்பட்டது என்பதற்கு நான் சாட்சி என்று சொல்ல முடியுமா என்று கேட்பார்கள் குறைந்தது இரண்டு சாட்சி சாபாக்கள் சொன்னால் தான் நினைச்சிவார்கள் அதை வைத்து அப்படி எழுதுவார்கள் சுரத்துல் ஃபாத்தியாவுக்கு அடுத்து என்ன சுரத்துல் பக்ரா சரி அலிஃப்லாம் மீம் கிதபுல் அல்லதீன இந்த வசனங்கள் எங்கே இருக்கிற தேடி எடுப்பார்கள் ஏதோ ஒரு எலும்பிலே ஏதோ ஒரு தோலில் அந்த வசனங்கள் வரும் எடுத்து சொல்வார்கள் இந்த தோளில் இந்த வசனங்கள் ரசூலுக்கு முன்னால் தான் எழுதப்பட்டது என்பதற்கு யார் சாட்சி குறைந்தது ரெண்டு சாட்சியங்கள் வந்தால் நினைச்சிவார்கள் அதை எழுதுவார்கள் அடுத்து அதற்கு அடுத்த வசனங்கள் தேடி எடுப்பார்கள் ஒவ்வொரு வசனத்துக்கும் இரண்டு இரண்டு சாட்சியங்கள் அடிப்படையாக வைத்து வரிசையாக தொகுத்து கொண்டே போவார்கள் எவ்வளவு பெரிய பணி என்று யோசித்து பாருங்கள் கற்பனை செய்து பாருங்கள் இப்படி எழுதும் பொழுது இரண்டு வசனங்கள் அது ஹசாப் சூராவுடைய ஏதோ இரண்டு வசனங்கள் அல்லது தௌபா அத்தியாத்தின் கடைசி இரண்டு வசனங்கள் இப்படி இரண்டு வசனங்களுக்கு மாத்திரம் ஒரே ஒரு சாட்சி தான் கிடைத்தார்கள் சஹாபா பெருமக்களே எல்லா சஹாபாவுக்கும் அந்த வசனம் இந்த சூறாவில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும் மனப்பாடமாக உள்ளது ஆனால் அந்த தோளில் அந்த எலும்பில் ரசூலுக்கு முன்னால் தான் அதை சஹாபாக்கள் எழுதினார்கள் என்று சாட்சி சொல்வதற்கு ஒரே ஒரு சாபி தான் இருந்தார்கள் அந்த சாபியுடைய பேர் அநேகமாக ஹுசைமா பின் சாபித் ஒரு சி ஆனாலும் அந்த ஒரு சாட்சியை ஏற்றுக்கொண்டு சாபித் அந்த வசனத்தை எழுதிவிட்டார்கள் அதற்கும் ஒரு பின்னணி உண்டு அந்த ஒரு சாட்சியை ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தை எழுதியதற்கும் ஒரு பின்னணி உண்டு என்ன பின்னணி என்று சொன்னால் நபிசுலா்கள் ஒரு முறை மார்க்கெட்டில் ஒருவர் குதிரை விற்பனை செய்து கொண்டிருந்தார் அந்த குதிரை விற்பனை செய்யக்கூடிய நபரிடம் சென்று அந்த குதிரைக்கு ரசூல் அவர்கள் விலை பேசினார்கள் ஆனால் அந்த நேரத்தில் அந்த காசை கொடுப்பதற்கு ரசூலிடம் காசு இருந்திருக்கவில்லை பையில் காசு சொன்னார்கள் வீடு வரை நீங்கள் வந்தால் நான் இந்த குதிரைக்கு காண அந்த தொகையை கொடுத்து விடுவேன் என்று சொல்லி போகும் பொழுது ஒரு நபர் நினைச்சுகிறார் இடையில் வந்து குதிரை அழகாக இருக்கிறதே எவ்வளவு இந்த குதிரையுடைய விலை என்று பேச தொடங்குகிறார் அந்த குதிரையை ரசூலுக்கு விற்பனை செய்த அந்த நபர் இந்த வியாபாரி நினைச்சுகிறார் இவரை விட இந்த நபர் அதிகமான தொகை கொடுப்பாரோ என்கிற அந்த ஆசையில் அவரிடம் மீண்டும் விலை பேச தொடங்குகிறார் அப்போது சொன்னார்கள் இந்த குதிரை நான் தான் வாங்கி விட்டேனே என்று சொல்ல இல்லையே என்று அந்த வியாபாரி மறுத்து விடுகிறார் அதற்கு நபிசுல்லாஸ் அவர்கள் சொத்திருந்த மக்களை சஹாபாவை பார்த்து இந்த குதிரையை இந்த வியாபாரியிடம் நான் வாங்கிவிட்டேன் என்பதற்கு யாராவது சாட்சி இருக்கிறீர்களா என்று கேட்க அந்த ஹுசைமா என்கிற சாபி வந்தார்கள் வந்து சொன்னார்கள் யார் சொல்லலாம் நான் சாட்சி அதற்கு ரசூல் அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி கேட்டார்கள் இந்த குதிரையை நான் இந்த நபரிடம் வாங்கினேன் விலை பேசினேன் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களா கேட்டீர்களா என்று கேட்க இல்லை யாரும் பார்க்கவில்லை என்று சொன்னால் எப்படி நீங்கள் சாட்சி என்று கேட்க அந்த சாபி சொன்னார்கள் யார சொல்லா இது ஒரு சின்ன விஷயம் நீங்கள் இந்த வியாபாரியிடம் குதிரை வாங்கியதாக சொல்கிறீர்கள் அதை நான் நம்புகிறேன் இது ஒரு சின்ன சாதாரண விஷயம் இதைவிட பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் சொல்லி நான் கண்ணால் பார்க்காமல் நான் நம்பியிருக்கிறேனே நீங்கள் சொன்னீர்கள் சொர்க்கம் இருக்கிறது நான் நம்பினேன் நரகம் இருக்கிறது என்று சொன்னேன் நான் நம்பினேன் அல்ல அரசு மீது இருக்கிறான் என்று சொன்னீர்கள் அதை நம்பினேன் இப்படி அந்த சாபி சொல்கிறார்கள் இதைவிட பெரிய பெரிய விஷயங்களை நான் பார்க்காத பல விஷயங்களை நீங்கள் சொன்னீர்கள் நீங்கள் சொல்வது உண்மை நீங்கள் ஒரு உண்மை தூதர் என்று நான் நம்பிக்கை கொண்ட பொழுது இந்த விஷயத்தை நான் ஏன் பார்க்காமல் நீங்கள் சொல்வது உண்மை என்று நம்ப கூடாது சாட்சி சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள் இனிமேல் ஹுசைமாவுடைய ஒரு சாட்சி இரண்டு சாட்சிக்கு சமம் என்பதாக அந்த ஹதீஸு பிராக்டிக்கலாக நடைமுறையில் ஜெய்பின் சாபித் அவர்கள் குரானை தொகுக்கும் பொழுது பயன்பட்டது அந்த ஒரு சாபி தான் செய்தார்கள் ஆம் இந்த வசனங்கள் ரசூல் முன்னிலையில் தான் இந்த தோலில் அல்லது இந்த எலும்பில் எழுதப்பட்டது இதுக்கு நான் சாட்சி நான் பார்த்தேன் என்று அந்த ஒரு தான் வந்தார்கள் இருந்தாலும் அதை ஜெயித் பின் சாபித் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் இப்படி ஜெயித் பின் சாபித் ரத்திலானவர்கள் குரானை தொகுக்கக்கூடிய வரிசையாக எழுதக்கூடிய அந்த பணியை மிக சிறப்பாக இந்த உம்மத்துக்கு செய்து தந்தார்கள் இது மிக பெரிய பணி அந்த பணியின் அடிப்படையில் தான் இன்று வரை கூட நாம் நினைச்சுக்கிறோம் குரானை வரிசையாக பார்த்து ஓதுகிறோம் ஹியாமத்து வரை குரானை பார்த்து ஓதக்கூடிய அத்தனை முஸ்லீம் மக்களும் ஜெய்தின் சாபித்துடைய அந்த பணியை கொண்டுதான் நிச்சுகிறார்கள் பய பயனடைகிறார்கள் அதற்கு முக்கிய காரணம் அவர் அபுபக்கர் உமர் போன்றவர்கள் தான் அதற்கு முக்கிய காரணம் அத்தனை மக்கள் குரானை பார்த்து ஓதும் பொழுதெல்லாம் அபுபக்கருக்கு உமர் பின் ஹத்தாப் ஆலோசனை தந்த அந்த சஹாபிக்கு குரானை தொகுத்து தந்த ஜெய்தின் சாபித் ஜெய்தின் சாபித்தோடு ஒரு குழுவும் இருந்தது அந்த மக்களுக்கு ஒவ்வொரு திலாபத்திலும் நன்மை பேசேரும் ஆகவே தான் மாணவர்களை நாமும் என்ன செய்ய வேண்டும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது உம்மத்துக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யலாமே மார்க்கத்துக்கு ஏதாவது ஒரு பணியை செய்யலாமே என்று முன்வர வேண்டும் சிலருக்கு அல்லா சுபான் ஒத்தால கல்வி அறிவை கொடுத்திருப்பான் அந்த கல்வி அறிவை கொண்டு என்ன செய்ய வேண்டும் மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி அந்த பணியை பரந்து விருந்து செய்தால் அதை கொண்டு நூற்றுக்கணக்கான மக்கள் பயனடைவார்கள் காலா காலம் வரை அல்லா சுபான் ஒத்தால் நமக்கு சதகை ஜாரியாபு நன்மையை தந்து கொண்டே இருப்பான் சிலருக்கு அல்லா சுபான் ஒத்தால பொருளாதார பொருளாதாரத்தை கொடுத்திருப்பான் அந்த பொருளாதாரத்தை கொண்டு அவர்கள் செய்ய வேண்டும் இந்த உம்மத்துக்கு ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சேவை அந்த சேவையின் காரணமாக காலா காலம் அல்லா சுபானா அவர்களுக்கு சதேகை ஜாரியா போல் நன்மையை கொடுத்து உட்கார்ந்து எத்தனையோ வருடங்கள் முன்பு இந்த பள்ளிவாசலை உருவாக்கிய மக்களை குறித்து யோசித்து பாருங்கள் காலா காலம் நாம் இந்த பள்ளிவாசல் தொழுது கொண்டிருக்கிறோம் அல்லா நாடி நாள் வரை மக்கள் தொழுது கொண்டிருப்பார்கள் இந்த பள்ளிவாசலை உருவாக்கிய மக்கள் அல்லது யார் இந்த பள்ளிவாசலை ஹுரான் ஹதீஸ் அடிப்படையிலான பள்ளிவாசலாக மாற்றினார்களோ அந்த மக்களை குரு யோசித்து பாருங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் அதே போல் நம்பில் ஒவ்வொருவரும் உம்மத்துக்கு ஏதாவது என்னால் முடிந்த பணியை செய்ய முடியுமா குறிப்பாக தொடர்ந்து என்னுடைய மௌத்துக்கு பிறகும் எனக்கு நன்மை சேர்க்கும் விதமான பணி ஏதாவது செய்ய முடியுமா என்று யோசித்து பார்த்து தன்னால் இயன்ற முயற்சிகளை உம்மத்துக்காக இந்த சமூகத்துக்காக இஸ்லாத்துக்காக செய்ய வேண்டும் அதற்கு ஒரு அழகிய உதாரணம் தான் ஜெயித் பின் சாபித் ரதில்லா உணவர்கள் அவர்கள் அந்த காலத்தில் பல நூற்றாண்டுகள் முன்பு செய்த பணி இன்று வரை நாம் பயனடைகிறோம் ஹியாமத்து வரை மக்கள் பயனடைவார்கள் இறுதியாக ஒரே விஷயம் ஜெயத் பின் சாபித் அவர்கள் பெரிய ஒரு மார்க்க அறிஞர் குரானுடைய அதிகம் கல்வி உள்ளவர் என்று நாம் சொன்னோமே அந்த அடிப்படையில் பாருங்கள் ஜெய்தின் சாபித் அவர்களுக்கும் இப்னு அப்பாஸ் அவரும் பெரிய மார்க்கறிஞர் அப்துல்லாபின் அப்பாஸ் அவர்களுக்கும் சொத்துரிமை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு கருத்து வேறுபாடு கடுமையான ஒரு கருத்து வேறுபாடு இப்னு அப்பாஸுக்கும் ஜெயித் பின் சாபித்துக்கும் இந்த கருத்து வேறுபாடு இருக்கும் நிலையில் ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரதில்லா வான் அவர்கள் ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்குகிறார்கள் ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கும் பொழுது சில சமயம் பிறருடைய சப்போர்ட் தேவைப்படும் பிடித்து கீழே இறங்குவதற்கு அப்படி இபுன் அப்பாஸ் அவர்கள் இறங்கும் பொழுது ஜெயத் சாபித் அவர்கள் விரைந்து சென்று தன்னுடைய கையை கொடுத்தார்கள் அல்லது தோலை கொடுத்தார்கள் காலை வைத்து கீழே இறங்குவதற்கு அதற்கு இபுன் அப்பாஸ் ரதில்லானுமா அவர்கள் இபுன் அப்பாஸை விட ஜெயித் பின் சாபித் வயதில் மூத்தவர் இரண்டு பேரும் ரசூருடைய காலத்தில் சிறுவர்கள் தான் ஆனால் இருந்தாலும் இபுன் அப்பாஸை விட ஜெயித் பின் சாபித் மூத்தவர் ஆச்சரியப்பட்டவர்கள் கேட்டார்கள் எதற்கு இப்படி நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்க ஜெய்பின் சாபித் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் ரசூருடைய குடும்பத்தினர்களில் ஒருவர் அகலுல் பைத்தில் ஒருவர் அவர்களுக்கு இபுன் அப்பாஸ் யாரு கசின் பிரதர் என்று சொல்லுவாமே உறவில் சகோதரர் சிறிய தந்தையின் மகன் ஆகவே ரசூலுடைய சகோதரர் என்கிற அடிப்படையில் நான் உங்களை கண்ணியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் அதேபோல் ஒரு முறை ஜெய்பின் சாபித் அவர்கள் ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கும் பொழுது இபுன் அப்பாஸ் அதை பார்த்து விரைந்து வந்து செய்தார்கள் கையை அல்லது தோல் பூஜத்தை கொடுத்தார்கள் காலை வைத்து இறங்குங்கள் என்று அதற்கு ஜெய்தின் சாபித் அதே கேள்வியை கேட்க இபுல் அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் ஒரு மார்க் அறிஞர் நீங்கள் குரானுடைய கல்வி உள்ள ஒரு நபர் ஆலிம் உங்களை கண்ணியப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள் கருத்து வேறுபாடு எல்லாம் ஒரு பக்கம் ஆனால் ஒருவரை ஒருவர் கண்ணியப்படுத்துவது ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது என்கிற தருணங்கள் வரும்பொழுது இந்த சகாபாக்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள் என்பதற்கு இது ஒரு அழகிய உதாரணம் ஆகவே இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து நாம் பெற வேண்டிய படிப்பினை தான் அறிஞர்களை நாம் நினைச்சு வேண்டும் கண்ணியப்படுத்த வேண்டும் சில பொது மக்களுக்கு அறிஞர்களை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற அந்த அடிப்படை அது தெரியவில்லை அறிஞர்களை குறித்து வார்த்தைகளை கொண்டு பேசுவது அவன் இவன் என்று சொல்வது அந்த நபருக்காக வேண்டிய கண்ணியம் கிடையாது அந்த நபரிடம் இருக்கக்கூடிய கல்விக்காக வேண்டி நாம் நினைச்சு வேண்டும் அந்த கண்ணியத்தை தர வேண்டும் ஏற்கனவே ஒரு உதாரணத்தை தந்தோம் உமர் என்கிற ஒரு சஹாபி வயது சிறியவர் எட்டு ஒன்பது வயதுதான் ஆனால் ரசூல் அவர்கள் இமாமாக நியமித்தார்களே அந்த எட்டு ஒன்பது வயது சிறுவனுக்கு கிடைத்த கண்ணியமா அல்லது அந்த சிறுவனுடைய உள்ளத்திலிருந்த அந்த கல்விக்கு ரசூல் கொடுத்த கண்ணியமா அது அந்த கல்விக்கு கிடைத்த கண்ணியம் அது ஆகவே அந்த அறிஞர் என்று சொன்னால் கண்ணியப்படுத்த அவசியமா அப்படி யோசிக்க கூடாது அந்த அறிஞர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கல்வி மிக மகத்தானது பெருமதியானது அந்த கல்விக்காக வேண்டி நாம் நினைச்ச வேண்டும் கண்ணியப்படுத்த வேண்டும் ஆகவே அறிஞர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் அவர்களை குறித்து தகாத வார்த்தைகளை கொண்டு பேசக்கூடாது அவர்களை குறித்து புறம் பேசக்கூடாது பொதுவாகவே புறம் பேசக்கூடாது குறிப்பாக அறிஞர்களை குறித்தும் புறம் பேசக்கூடாது அதபாக நடந்து கொள்ள வேண்டும் அவர்களிடம் சென்று ஏதாவது கேள்வி கேட்டால் முறையாக கேட்க வேண்டும் அதபோடு ஒழுக்கத்தோடு கேட்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை இந்த சம்பவம் நமக்கு சொல்லி தருகிறது அல்லா சுபானுவ தால அனைவருக்கும் சஹபா பெருமக்களுடைய சம்பவங்களை படித்து படிப்பினை பெற்று சாபா பெருமக்கள் இப்படி நன்மையான விஷயங்களிலே பயணித்து இறுதி மூச்சு வரை அவர்கள் மார்க்கத்துக்காக வேண்டி உழைத்தார்களோ பாடுபட்டார்களோ அதே பாதையில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தந்தர்புரிவானு